சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க திருமணத்தை. இவர் வந்து ஜோசிக்காரர் எப்படி நிச்சயிப்பாரு? அதெல்லாம் கிடையாது. ஜோசிக்காரர் நான் நான் திருப்பி திருப்பி சொல்றது, நம்மளுக்கு ஒரு பயம் இருக்குது வாழ்க்கை மேலே. அந்த பயத்தை போக்குவதற்கு வேணால் ஜோசியத்தை பயன்படுத்தலாம். அப்போ இந்த பையனை கல்யாணம் பண்ணால் நான் என் பொண்ணு நல்லா இருக்குமா? சார் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த பையனுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? இந்த பையனுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கா? இல்லை இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் என் பையனுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமா? அது மாதிரி ஒரு பயத்தின் அடிப்படையில் ஒரு ஒரு பிரிகாசனாக போய் கேட்டு வர்றதுக்கு ஜோசியம் உதவுமே தவிர, இந்த பையனை செலக்ட் பண்ணால் என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு கேட்டால் அவன் பொண்ணு வாழ்க்கை அவன் விதிப்படி, அந்த பிள்ளை விதிப்படி தானே இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த பொண்ணு வாழ்க்கை விதிப்படி தான் இருக்குன்றப்ப விதிப்படி இருக்கிறத எதை மாற்றுறதுக்கான முயற்சியுமே ஜோசியத்தில் கிடையாது. நான் சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் வேணா இருக்கலாம், ஆனால் யதார்த்தம் இதுதான். யதார்த்தம் என்னன்னா, என்கிட்ட நீங்கள் வந்து பார்த்ததால் உங்களுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போகலாமே தவிர, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணலாமே தவிர, என்கிட்ட வந்ததுனால என்னுடைய நான் ஏதாச்சும் ஒரு முயற்சி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றவே முடியாது. அப்படி மாற்றுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு யார் மாறணும்?
நீங்க மாறி.
நான் மாறி இருக்கணும் இல்லைங்க. நான் கோடீஸ்வரனாக இருக்கணும். ஒரு ஜோசிக்காரர் சொல்கிறாரு, திருச்செந்தூரில் போய் குப்புறக்கு அடிச்சு மேலே வான வானத்தை பார்த்து படுங்க பௌர்ணமி அன்னைக்கு கோடீஸ்வரன் ஆயிரலான்னு சொல்கிறாரு. அப்போ அவர் போய் முதல்ல படுத்து கோடீஸ்வரன் ஆயிட்டுலாம் வந்திருக்கணும்.